பொன்னேரி அருகே மாநகர பேருந்து சேவை நீட்டிப்பு. அமைச்சர் சாமு நாசர் கொடியசைத்து பேருந்து சேவையை தொடங்கி வைத்து பேருந்தில் பயணித்தார். திருவள்ளூர் மாவட்டம் ஆவடியில் இருந்து ஆரணி வரையில் தடம் எண் ஐநூற்றி எண்பது மாநகர பேருந்து சேவை இயக்கப்பட்டு வருகிறது. பேருந்து சேவையினை புதுவாயல் வரை நீட்டிக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்து வந்தனர். இந்நிலையில் பேருந்து சேவை நீட்டிக்கும் நிகழ்ச்சி ஆரணி பேருந்து நிலையத்தில் நடைபெற்றது. சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் சாமு நாசர் கலந்து கொண்டு கொடியசைத்து பேருந்து சேவையை நீட்டித்து வைத்தார். அமைச்சர் நாசர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்களான சந்திரசேகர், டி ஜே கோவிந்தராஜன் ஆகியோர் பேருந்தில் பயணித்தனர். பொது நடத்துனரிடம் அமைச்சர், எம் எல் ஏக்கள் பயணச்சீட்டை பெற்றுக் கொண்டனர். பேருந்து சேவையை நீட்டிக்கப்பட்டதை தொடர்ந்து பொதுமக்களும் பேருந்தில் பயணித்த பயணிகளுக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டன.
சார் இரு சார், நாங்கள் நியூஸ்க்காக இருக்கிறோம் சார். ஏன் சார் இது பண்ணுறீங்க? ம், எடுத்துட்டேன்.
ஷூட் போகலாம்.